Hi friends, நம்ம இது நாள் வரைக்கும் நம்ம தோட்டத்தில் நிறைய ஃப்ரூட்ஸ் வகையெல்லாம் நான் உங்களுக்கு காமிச்சிருந்தேன். நம்ம தோட்டத்தில் ஸ்பைசஸும் இருக்குது. வாங்க, நான் உங்களுக்கு ஒரு ரெண்டு ஸ்பைசஸ் காமிக்க போகிறேன் இன்றைக்கி. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா cinamon தான், பட்டை. இது பாருங்க, இதான் பட்டை மரம். பாருங்கள், மரம் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பட்டை எடுக்க போகிறோம். எடுத்து வீட்டுக்கு கொஞ்சம் யூஸ் பண்ணுறதுக்கு அளவாக எடுத்துகிட்டு போகிறேன். பெருசாக பட்டை யாருமே அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம்ல, அதனால நாங்கள் பெரிய பாருங்கள், அதனால் மரம் இவ்வளோ பெருசாக வளர்ந்துருச்சு. கமர்ஷியல் பர்பஸுக்காக இருந்துச்சுன்னா மரத்தை கட் பண்ணி நிறைய எடுத்துகிட்டு போவாங்க. நம்ம வீட்டு யூஸுக்கு தானே. இன்றைக்கி நம்ம லைட்டாக கொஞ்சமாக எடுத்துகிட்டு போகலாம். சரி, நம்ம கொஞ்சமாக வீட்டுக்கு தேவையான அளவுக்கு பட்டையை கட் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாங்க. இங்கே பாருங்கள், இந்த ஒரிஜினல் பட்டை எப்படி இருக்குது பாருங்கள், வெளிப்புறம் எப்படி இருக்குது. இது அப்படியே நல்லா காய வச்சோம்னா அப்படியே சுருண்டுக்கும். இந்த இடமெல்லாம் பாருங்கள், மான் வந்து இதில் நல்லா உர உரன்னு உரஞ்சங்காட்டி இந்த மாதிரி ஆயிடுச்சு. நம்ம தேவையான அளவு பட்டை எடுத்துட்டோம். இதை கொண்டு போய் காய வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், எடுத்துகிட்டு வந்துட்டோம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பட்டையை அந்த வாதையவே வெட்டி அதுக்கப்புறம் இந்த தோலை உரித்து எடுத்தாங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப்லாம் வரும். நம்ம வந்து வீட்டுக்கு கொஞ்சம் தானே எடுக்கணும், வீடியோக்காக தான் நான் எடுத்தேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்கா. இது நல்லா காய வச்சிட்டோம்னா நல்லா ஸ்மெல்லும் நல்லா அந்த இனிப்பும் காரம் கலந்த மாதிரி வரும். இப்போ பாருங்கள், இதுவே நல்லா ஸ்மெல் அடிக்குது. கொஞ்சம் கடிச்சு பார்க்கலாம். ம், நல்லா இருக்குது ஒரிஜினல். நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிற ஸ்பைசஸ் என்னென்னா, நம்மளுக்கு எல்லாமே பிடிச்ச உணவில் முக்கியமான ஒன்று. இது இல்லாமல் அந்த உணவை செய்யவே முடியாது. என்னன்னு பார்க்குறீங்களா? அதான் பிரியாணி. பிரியாணிக்கு வந்து பிரியாணி இலை இல்லாமல் பிரியாணி செய்ய முடியாது இல்லைங்க. பாருங்க, இதுதான் அந்த பிரியாணி இலை மரம். பாருங்க, எவ்வளோ பெரிய மரமாக வளர்ந்துருக்கு பாருங்க. இந்த மரத்துக்கு ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்குங்க. எவ்வளோ நல்லா வளர்ந்துருக்கு பாருங்க. பார்த்தீங்களா, இந்த இலை பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. நீங்கள் இந்த இலையை பொ பொறித்து அப்படியே பச்சையாகவே யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இதை நல்லா காய வச்சு நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா ரொம்ப நாள் இது இருக்கும். இது இல்லாமல் பிரியாணியே செய்ய மாட்டாங்கன்னா பார்த்துக்குங்களேன். இலை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நம்ம வந்தது கொஞ்சம் இலையை நம்ம பொறிச்சிட்டு போய்க்கலாம். இங்கே பாருங்க, இது பூ பூத்து காயெல்லாம் விட்டுருக்குது பாருங்க. காய் பாருங்க, பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஆக்சுவலாக பார்த்தா நம்மளுக்கு இந்த இந்த ஜாமுனில் பிஞ்சு பிடிச்சிருக்குமல்ல அந்த மாதிரி இருக்குது.
சரி, வந்ததுக்கு நம்ம பிரியாணி இலையும் பொரிச்சாச்சு. மரம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். சரிங்க, இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.